தொண்டை கட்டாம இருக்கு. நன்றி. சாப்பிட்ட கதையானே அப்படி கேள்வி என்ன நான் இருப்பேன். சாப்பிட்ட கதை ஆர்வமா கேட்கிறாரியா
அவர் ஒரு ஆளே கவனமா இருக்கிறாரு.
அப்படின்னு இருந்தாலும் பொண்டாட்டி கேட்டோன்னா எனக்கு கோவம் வந்துருச்சுங்க. ஏன் நாடகார போல நம்ம வெக்கம் இல்லாம சாப்பிட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம் வாங்கடா போவோம்னு சொல்லி நாடக நேரம் நாடக மேடைக்கு வந்துட்டோமுங்க.
சரி.
இந்த நாடக மேடைக்கு வந்துகிட்டு இருக்கும்போது இந்த வெத்தலை வாங்க வாங்க போனவர் திரும்பி வந்துட்டார்.
சரி.
எங்களை பார்த்த உடனே மறுபடியும் ஐயோ ஐயோ அப்படின்னாரு. என்னடா சரியான அந்த ஐயோவுக்கு பிறந்திருப்பேன் போல இருக்கு, என்னய்யா அப்படிங்க. ஏன்னே நீங்க வந்து இந்த வெத்தலாக்கு வாங்கிட்டு வரதுக்குள்ள அதுக்குமே நீங்க சாப்பிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சுங்க. என்னையா நீ பொண்டாட்டி வெட்டி வச்சிருக்க, என்ன பொண்டாட்டி வெட்டி வச்சிருக்க? ஒரு நாடக நடிகர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் தெரியாது. இங்க இருந்து உன் வீட்டுக்கு போன சொல்ல எல்லாரும் வரிசையா உட்காருங்க, இலைய போட்டு சாப்பாடு வைக்கிறேன், நீங்க எல்லாரும் வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வெக்கம் இல்லாம சாப்பிட வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்ட உடனே, ஏன்னா அந்த பொம்பளை வந்து என்ன சொல்லிருச்சு, வெக்கப்படாம சாப்பிடுங்க அப்படிங்கிறத வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு இருந்தாலும் என்ன சொல்றாப்புல, அண்ணே இதுக்காக நீங்க கோச்சிட்டு வரலாமானே?
ஆமா,
என் பொண்டாட்டி வந்து நான் கிராமத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன், அவளுக்கு படிப்பு அறிவு கிடையாது, யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற மரியாதை அவளுக்கு தெரியாது, இதுக்காக நீங்க கோச்சிட்டு வரலாமா?
தெரியாது.
என் வீட்டுல கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிட்டு போது நீங்க சாப்பிடுறதுக்கு என்ன?
ஆஹா, அதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல போக.
அந்த ஆளு பொண்டாட்டி பரவாயில்ல உள்ள இருக்கு, வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொன்னதுமே முடிச்சுக்கிருச்சு. கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிட்டு போது நீங்க சாப்பிடுறதுக்கு நம்மள நாயை விட மோசமா நினைச்சிட்டாரு போல இருக்கு. அந்த மாதிரி இல்லாம அருமையான ஒரு சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா கமிட்டியாருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது பெருமாள் கோவில்பட்டி வடக்கு தெரு கிராம பொதுமக்கள் மற்றும் பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய ஓடி வீரபத்திரன் மகன் ராமன், ராமேஸ்வரி, பாண்டியன், சத்யா குடும்பத்தார்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதற்கு பிறகு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை என்று சென்ற இடமெல்லாம் பேரும்பிள்ளை மட்டும் வரும் அருமை சகோதரர் திண்டுக்கலை சேர்ந்த ராஜ நடிகர் KR Vijayakumar அண்ணர்கள் நாடகத்தை அமைத்திருக்கார்கள். இந்த நாமலே எந்த ஒரு நாடகத்தை கொடுத்தாலும் சிறந்த நடிகர்களை கொண்டு சிறப்பாக நடத்தி தருவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அழகி அப்படியே சுந்தரி பொம்பளை பிள்ளைக்கு வந்துட்டேன், பொம்பளை பிள்ளைக்கு வந்துட்டேன். ஏன்னா ஆடல் அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் சிட்டு மதுரை மொட்டு சென்ற இடமெல்லாம் பேருமலை மட்டும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை சகோதரி நத்தத்தை சேர்ந்து APK Parimala அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
என் 2 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் 2 16 வயது. முள்ளிரண்டு மலரெடுத்தாள், உன் மீது தொடுத்தாள், முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து.